Welcome to our academy. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அம்மாவை பற்றி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ்லையும் கேட்பாங்க, அண்ட் யூனிட் 8லையும் கேட்பாங்க. இவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்றது நம்ம இந்த கிளாஸில் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சார் இவங்க வந்து எங்கே எந்த நாயக்கர் மரபை சேர்ந்தவங்கன்றது பார்க்குவோம். தமிழ்நாட்டில் வந்து நாயக்கர் மரபில் வந்து தோன்றியவர் இவர். அது மட்டும் இல்லாமல் மதுரை நாயக்கர் இவர். மதுரை நாயக்கரை மதுரை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கர் அவர்களுடைய மனைவி. ரொம்ப முக்கியமான விஷயம், சொக்கநாத நாயக்கர் மனைவி. கணவர் இறந்த பின் தன்னுடைய மகன் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன் இளம் வயதினாக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுவதை தவிர்த்தார். இளம் நம்ம வந்து உடன்கட்டை ஏறி என்ன பண்ணிருக்குன்னா இருந்து போயிருக்கோம். பட் வந்து இளம் வயது இருக்கிறதுனால நம்ம அந்த ஏறுவதை தவிர்த்திருக்காங்க. 7 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய மகன் முத்து வீரப்பன் அம்மை நோயால் இறந்து போனார். என்ன நோயின்னு கூட எக்ஸாம்பிள் கேட்டிருக்கார். ரொம்ப முக்கியமான விஷயம். முத்து வீரப்பன் வந்து அம்மை நோயால் இறந்து போகிறார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கட்டில் 1688 மங்கம்மாளினுடைய பேரனாக இருக்கக்கூடிய விஜயரங்க சொக்கநாதன் பேரளவில் அரியணையில் ஏற்றப்பட்டு மங்கம்மாள் காப்பாட்சியாளராக இருந்து ஆட்சி பொறுப்பேற்றார். அப்போ இந்த பாருங்க, காப்பாட்சியாளராக வந்து பார்த்தீங்கன்னா 1688 இருந்து இவங்க இறக்குற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா வேலைகளையும் பார்த்துருப்பாங்க. பட் இருந்தாலும் அவருடைய பேரன் பேரோட எக்ஸாம்பிள் என்ன பேர், அவங்க பேரன் பேர் விஜயரங்க சொக்கநாதன். சொக்கநாதன் நாயக்கருமே அவருடைய கணவன் பேர். அதோட பார்த்தீங்கன்னா விஜயரங்கன்றது ஞாபகம் வச்சுங்க. இதே மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துயரங்களை தாங்கி கொண்டு, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கணவன் இருந்துட்டார், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகனும் இருந்துட்டார் அம்மை நோயில், அடுத்து பேரனை வச்சு காப்பாற்றணும். அப்போ துயரங்களை தாங்கி கொண்டு ஆட்சி கடமைகளை அழகுற ஆற்றக்கூடிய ஒரு வீராங்கனை என்ற சிறப்பை பெற்றவர் மங்கம்மாள். வந்து முகலாயர் படையை வலிமையும் தன்னுடைய பழைய வலிமையும் நன்கு உணர்ந்து அவர்கள் கட்டுப்பட்டு தான் அவர் ஆட்சி செய்தார். உங்களே தெரியும், 1688 இந்த ஆட்சி காலத்தில் என்பது இந்தியாவை ஃபுல்லாகவே பார்த்தோன்னா அவுரங்கசீப் என்ற ஒரு பெரிய ஜாம்பவான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். அவங்களுடைய படை வலிமையும் நம்ம படை வலிமையும் தெரியும். அந்த படை வலிமைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பண்ணிருக்காங்க. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ஆட்சியை அவங்க நடத்தியிருக்காங்க தன்னுடைய இதுக்கு. அது மட்டும் இல்லாமல் முகலாயனுடைய இருக்கக்கூடிய தளபதியான சல்பீர் கானுக்கு விலை உயர்ந்த பொருட்களையும் அன்பளிப்பாக கொடுத்து போரையும் தவிர்க்கிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், போரையும் தவிர்க்கிறாங்க. சல்பீர் கான் எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம் ஒன்றா நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் முகலாயர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒற்றுமையாக இருந்ததுனால மராத்தியரிடம் இந்த பகுதியிலும் மீட்கிறாங்க. ஏன்னா அப்பவே உங்களுக்கு தெரியும், முகலாயர்களுக்கும் மராத்தியர்களுக்கும் அங்கே பெரிய சண்டையே நடந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அமைச்சர் வந்து யாருன்னு கேட்பாங்க, நரசையப்பன் தலைமையில் திருதாங்கூருடைய மன்னராக இருக்கக்கூடிய நவிவர்மாவுடன் போட்டியிட்டு வென்றார். அப்போ இவருடைய தளபதி யாரு? நரசையப்பன். ரொம்ப முக்கியமான விஷயம். யாரை போட்டி விட்டு வின் பண்ணிருக்காங்க பாருங்க, திருவிதாங்கூருடைய மன்னராக இருக்கக்கூடிய ரவிவர்மாவை போட்டி போட்டு வின் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய தலைமையில் சஞ்சய் சாஜியும் வென்றார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர் இது சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வந்து மராத்தியர் ஆட்சி செய்தாங்க. அதுல வந்து ஒரு பிரிவு தான் சாஜி இதுவு, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஆட்சி காலத்தில் மைசூருடைய மன்னனாக இருக்கக்கூடிய சிக்க தேவராயன் அவன் என்ன பண்ணாரா, காவிரியின் குறுக்கே அணை கட்டுறதா ஒரு பிளான் இருந்தது. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுது பாருங்க, ஏற்கனவே தஞ்சையோட வந்து பார்த்தா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சண்டையை மறந்து அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக சேர்ந்து என்ன பண்ணா ஒரு கூட்டுப்படையை உருவாக்குறாங்க. அடுத்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவிரியுடைய குறுக்கே அணை கட்டாமே போயிடறான் இந்த சிக்க தேவராயன். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ராஜதந்திர நடவடிக்கை இவங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க, நம்மளோட கான்ஸ்டியூஷன்லேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது பாருங்க. ஒவ்வொருவரும் தான் விரும்பும் சமயம் பின்பற்றலாம் என்றால் என்ற கொள்கையுடன் இருந்தால் அதுவே தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த சமயத்தை வேணா செகுலரிசம் பத்தி அப்பயே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் சமயம் தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ என்ற பாதிரியார், ஒரு கிறிஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா மெல்லோ என்ற பாதிரியாரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போசேத் என்ற குருவை தன்னுடைய அரசவையில் வந்து வைத்து விருந்தோம்பினார். ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு விஷயமே கேட்ட விஷயம். மெல்லோ வந்து ரிலீஸ் பண்ணிடுறாரு. போசோத்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போகாம நம்ம என்ன பண்றாரு, நம்ம கூடவே அவருடைய அரசவையிலே பார்த்தீங்கன்னா இது பண்ணி வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் கேட்ட விஷயம் தான் எக்ஸாம்ல. கன்னியாகுமரி டு மதுரை ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம இன்று அருங்காட்சியகமாக விளங்கும் தமுக்கம் மைதானம், தமுக்கம் மைதானம் மங்கம்மாளுடைய கோடைக்கால அரண்மனையாகும். யானை போர் வந்து அங்க காண வந்து பார்த்தீங்கன்னா காண பயன்பட்டது. யானை போர் அங்கே நடந்திருக்கு. அவர் மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு மானியம் கொடுத்தாரு. ஏன்னா ஒரு செக்குலரிசான ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சமய சார்பற்ற தன்மையை அப்பயே நடைமுறைப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் ஒரு பெரியதொரு அன்னச்சத்திரம், எல்லாருக்கும் வந்து சாப்பாடு உணவு கொடுக்கணுன்றதுக்காக ஒரு பெரிய அன்னச்சத்திரம் மதுரையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆணி திங்கள் ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தவர் யாருன்னா இவங்க தான். ரொம்ப முக்கியமான ஆள். ஆணி திங்கள் ஊஞ்சல் திருவிழா ஏற்பாடு செய்தவங்க யாருன்னா இவங்க தான். அது மட்டும் இல்லாம தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட ஒரு பெண்ணரசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். தென்னாட்டையே தன்னந்தனியாக ஆண்டிய ஒரு பெண்ணரசி ராணி மங்கம்மாள். அவருடைய சிறப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி, ஓகே சார். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு தலைவரோட உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.